නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. இந்த காணொளி வாயிலாக தம்ம உரை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அன்பான மக்களே, ஸங்யுத்த நிக்காயாவில் மகாவக்க பாலியில் மக்க சங்யுத்தத்தில் அவிஜ்ஜா வக்கத்தில் முதலாவது சுத்தமாகிய அவிஜ்ஜா சுத்தம் அறியாமையை பற்றி போதிக்கிறது. ஒருமுறை பகவான் புத்தர் கோசல நாட்டின் தலைநகராகிய சாவத்தியில் அநாத பிண்டிகஸ்ஸ என்பவருடைய ஜேத்தவன ஆராமத்தில் தங்கியிருந்தபோது பகவான் புத்தர் தன்னுடைய சீடர்களாகிய பிக்குகளுக்கு இந்த அவிஜ்ஜா சுத்தத்தை போதித்துள்ளார். அவிஜ்ஜா என்றால் தமிழில் அறியாமை என்று பொருள். அன்பான மக்களே, இந்த அறியாமைதான் அனைத்து ஆரோக்கியமற்ற அல்லது தீய நிலைகளை அடைவதற்கு காரணமாகும். மேலும் இந்த ஒழுக்கக்கேட்டின் மீது வெட்கமின்மைக்கும் பயமின்மைக்கும் தொடர்வதற்கு காரணமாக அவிஜாவே இருக்கிறது, அதாவது அறியாமை. மேலும் அறியாமையில் மூழ்கியுள்ள அறிவற்ற மனிதனுக்கு தவறான பார்வை ஏற்படுகிறது. இந்த தவறான பார்வை ஏற்படுவதனால் தவறான உள்ளுணர்வு தோன்றுகிறது. இந்த தவறான உள்ளுணர்வு தோன்றுவதனால் தவறான பேச்சு ஏற்படுகிறது. இந்த தவறான பேச்சு ஏற்படுவதனால் தவறான செயல் ஏற்படுகிறது. இந்த தவறான செயல் ஏற்படுவதனால் தவறான வாழ்வாதாரம் ஏற்படுகிறது. இந்த தவறான வாழ்வாதாரம் ஏற்படுவதனால் தவறான முயற்சி ஏற்படுகிறது. இந்த தவறான முயற்சி ஏற்படுவதனால் தவறான நினைவாற்றல் ஏற்படுகிறது. இந்த தவறான நினைவாற்றல் ஏற்படுவதனால் தவறாக மனம் ஒருமுகப்படுகிறது. இவையெல்லாம் அறியாமையில் மூழ்கியிருப்பதால் ஏற்படுகிறது. மேலும் அன்பான மக்களே, பகவான் புத்தர் போதிக்கிறார், அறிவுதான் அனைத்து ஆரோக்கியமான அல்லது நல்ல நிலையை அடைவதற்கு முதன்மையான காரணமாகும். மேலும் ஒழுக்கக்கேட்டின் மீது வெட்கம் ஏற்படுவதற்கும் பயம் ஏற்படுவதற்கும் அறிவுதான் காரணமாகும். அறிவு வளர்ச்சியுள்ள ஒரு மனிதருக்கு நற்பார்வை ஏற்படுகிறது. இந்த நற்பார்வை ஏற்படுவதனால் நல்ல உள்ளுணர்வு ஏற்படுகிறது. இந்த நல்ல உள்ளுணர்வு ஏற்படுவதனால் நல்ல பேச்சு ஏற்படுகிறது. நல்ல பேச்சு ஏற்படுவதனால் நல்ல செயல் ஏற்படுகிறது. இந்த நல்ல செயல் ஏற்படுவதனால் நல்ல வாழ்வாதாரம் ஏற்படுகிறது. இந்த நல்ல வாழ்வாதாரம் ஏற்படுவதனால் நல்ல முயற்சி ஏற்படுகிறது. இந்த நல்ல முயற்சி ஏற்படுவதனால் நல்ல நினைவாற்றல் ஏற்படுகிறது. இந்த நல்ல நினைவாற்றல் ஏற்படுவதனால் நல்ல மனம் ஒருமுகப்படுகிறது. அன்பான மக்களே, எனவே அறியாமையிலிருந்து வெளியேறவும் அறிவை வளர்த்து கொள்ளவும் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும்.